திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையா இந்த வீடியோல பார்க்கலாம். சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார். அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார். உங்க ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா உங்க ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமாயிருக்காருன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும். சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சனியை வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழிலை கத்து கொடுக்காம இருக்கிறது, வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது, தாய் தந்தையரை கவனிக்காம இருக்கிறது, அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார். அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை, இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார். அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள். சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க. சிவபெருமானே ஏழரை சனி காலகட்டங்கள்ல ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். மறுபடியும் அன்னபூரணி கிட்ட அன்னம் வாங்கிதான் அவருடைய அந்த தரித்திரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை. அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ளுங்கள். சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு. ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார். ஆனாலும் இங்க வரும்பொழுது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார். சனி தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால யாருடைய ஜாதகத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க, ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது. அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான். சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான், உங்க மூளைக்கு தான் வேலை. நீங்க கடினமா உழைப்பை போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க. நீங்க முதல்லயே இதற்குண்டான சாபத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு, இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதையும் நாம இப்போ ஒவ்வொரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம். மீன ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசி ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஐந்து மாத காலங்கள் சனி பகவானுடைய பாதிப்பு கொஞ்சம் குறையும். ஏன்னா ஏழரை சனி தொடக்கம். ஆனாலும் இந்த சனியினுடைய இந்த வக்ரம் மூலமாக உங்களுக்கு ஓரளவு ஐம்பது சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய பாதிப்பு குறையும். இங்கதான் இருப்பார், கட்டத்தை விட்டு மாற மாட்டார். இங்க இருந்தாலும் இந்த கட்டத்திற்கு தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு உண்டான பாதிப்பு கொஞ்சம் குறையும். ஏன்னா மீனராசிக்காரங்க ராகுனுடைய பாதிப்புல இருப்பீங்க, அதே போல சனி பகவானுடைய பாதிப்பு, ரெண்டு பாதிப்புகள் மீனராசிக்கு உண்டு. சோ இந்த பெயர்ச்சி மூலமாக ஓரளவுக்கு சனி பகவானுடைய பாதிப்பு முற்றிலும் குறைக்கப்படும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுட்டு ஓரளவு கொஞ்சம் நிம்மதியா இருந்துக்கலாம். இப்போ இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இப்ப மீனராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒண்ணு சனி வக்ரம், இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாம இருக்கிறது. அப்ப சனி வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு உங்களுக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வர்றதுனால கொஞ்சம் லாபங்கள் அதிகரிக்கும். நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேற வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இப்ப மீன ராசிக்கு ராகுனுடைய தொந்தரவும் சனி பகவானுடைய தொந்தரவுமே இருக்கும். இப்ப பாத்துட்டீங்கன்னா ராகுனுடைய விஷயங்கள் மட்டும்தான் அங்க செயல்படுத்த முடியும். சனி பகவானுடைய பாதிப்பு முற்றிலும் குறைக்கப்படும். அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருந்துக்கலாம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டங்கள்ல புதிய முயற்சிகள், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஜெயமாகிறது, எந்த விஷயம் பண்ணினீங்களும் உங்களுக்கு பெயர் புகழ் கிடைப்பது, இதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பார். இதை ரெண்டு கேட்டகரியை நம்ம பிரிக்கிறோம். சனி வக்ரமானவங்க, சனி வக்ரம் ஆகாதவங்க. அப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கான்னு பாருங்க. சனி வக்ரமாக இருந்தால் சனி பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால லாபங்கள் அதிகரிப்பது, சுய தொழிலில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பது, நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவது, இரண்டாம் திருமண அமைப்புக்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா பன்னிரெண்டாம் இடத்துக்கும் தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் விரைய செலவுகளும் உண்டு. அதே போல ஆன்மீக பயணம், இறை வழிபாடு, சுற்றுலா, வெளியூர் வெளிநாடு பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, இது எல்லாமே நிச்சயமாகவும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுல ஒரு சக்சஸையும் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்து விடுவார். இது சனி வக்ரம் ஆனவர்களுக்கு. சனி வக்ரம் ஆகாதவர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த லாபங்கள் கொஞ்சம் குறைவா கிடைப்பது, அதே போல கொஞ்சம் விரைய செலவுகளும் ஏற்படுவது, மருத்துவ செலவுகளும் கொஞ்சம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளையும் நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுப்பார். ஆனால் பெருசா பாதிப்பு ஏழரை சனிக்கு உள்ள என்ட்ரி ஆகாததுனால பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆஹ் இப்போ இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரக ரீதியாக உங்களுக்கு ஒரு பாதிப்பையும், அதே போல அதன் மூலமாக ஒரு அனுபவத்தையும், அதன் மூலமாக ஒரு நன்மையும் நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. உங்க ஜாதகத்துல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்ன கிரகங்கள் இருக்கான்னு பாத்துருக்கோங்க. அந்த கிரக ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒரு அனுபவமும் ஒரு நன்மையும் தீமையும் கலந்தே வரும். இறுதியில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை நிச்சயமாக சனி பகவான் கொடுப்பார். இது நமக்கு தெரியாததுனால, எனக்கு தெரியாததுனால நீங்க உங்களுக்கு தெரியற மாதிரி இந்த விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்லிடுறேன், அதன்படி நீங்க நடந்துக்கோங்க. இப்ப மீன ராசிக்கு பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இரண்டாம் இடத்தை பார்க்கும்பொழுது என்ன செய்வார் அப்படின்னா கொஞ்சம் வம்பு வழக்குகள், பேச்சுல கவனமா இருக்கிறது, அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறதுனால குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு கெட்ட பேரோ அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய முடியாத ஒரு ஏக்கத்தையும் கொடுத்து விடுவார். அதே போல குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட அஞ்சாம் இடங்கிற அதிர்ஷ்டம்னு சொல்றதுனால அதிர்ஷ்டத்தை நம்பி பணம் இறக்க வேண்டாம். அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஏதாவது கடன் வாங்குற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், கடன் வாங்கி ஏதாவது செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு, நோய் நொடிகள் வர்றது, உத்தியோகத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு இடத்தை விட்டு ஒரு இடம் மாறலாமா அல்லது இருக்கக்கூடிய வேலையில பிரச்சனைகளை கொடுப்பது, மறைமுக எதிரிகள் உங்க வேலையில இருக்கிறது, இதெல்லாமே கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நிறைய இது போல உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு காட்டி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் சனி பகவான் கொடுத்து விடுவார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்தை பார்த்தா அப்பா அப்பா அப்பாவுடைய ஆரோக்கியம், அதே போல அப்பாவினால வரக்கூடிய சில சில பிரச்சனைகள், பூர்வீகம் சார்ந்த பிரச்சனைகள் வருவது, உயர்கல்வி சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வருவது, கொஞ்சம் படிப்புல மந்தமா இருப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்து பாருங்க, நான் முதல்ல சொல்லிட்டு பதினொன்னு பன்னெண்டு தொடர்பு, அதே போல ராசிக்கு தொடர்பு இருக்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். அப்ப யாருக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னா சனி பகவான் வக்ரமா இருக்கக்கூடிய ஜாதகருக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடா இருக்கும். இப்போ உங்க ஜாதகத்துல தசாபுத்தி, அதே போல இந்த கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், அடுத்தது சனி பகவான் எங்க இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். இப்ப என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். திருநள்ளாறு சென்று வருவது, குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது, ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது. சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள்னு சொல்றோம், வயதானவர்களுக்கு உதவி செய்வது, அதே போல தாய் தந்தையர் காலத்துல அவங்களுக்கு உதவியா இருப்பது, இது போல செயல்களை செய்யும் பொழுது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும். அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது, அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க. அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும். அன்னதானம் செய்வது, அஷ்டமி வழிபாடு செய்வது, அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு. அப்போ உங்களால முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது, இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க. அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க. இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது. அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது, உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க, மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது, ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது, இதெல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குடு குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும். இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.